நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய.
மூன்றாவது ஆண்டு துவக்கம் இன்று நிகழ்கிறது. முதலிலே அதை தொகுத்து வழங்குவதற்காக வந்திருக்கக்கூடிய அன்பர் திரு எலசை என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவரை இங்கே வரவேற்று அவரிடம் இந்த ஒலிப்பேழையை ஒப்படைக்கிறேன். நமச்சிவாயம்.
மேன்மைகொள் சைவ நெறி விளங்குக உலகமெல்லாம் என்கிற குறிக்கோளுடன் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிவநேயப்பேரவையினுடைய பதிமூன்றாம் ஆண்டு விழாவில் என்னை தொகுப்புரை செய்தமைக்கு நன்றி. முதல் நிகழ்வாக இன்றைய நிகழ்ச்சியிலே விளக்கேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த விளக்கேற்றுதலை திருமதி ஷியாமளா கௌரவ ஆலோசகர் சிவநேய பேரவை, திருமதி ஆனந்தி ஸ்ரீராமன், திருமதி ஹேமமாலினி ராம்குமார், திருமதி லதாமணி ஜெயக்குமார், திருமதி கீதா நிரஞ்சன், திருமதி ரமயா ஆகியோர்கள் இணைந்து இந்த விளக்கேற்றுதல் நிகழ்ச்சியை நிகழ்த்தி தருவார்கள். விளக்கேற்றிய பெருந்தகைகளுக்கு கௌரவப்படுத்தும் நேரம். திருமதி ஷியாமளா அமைப்பினுடைய கௌரவ ஆலோசகர் அனைவருக்கும் கௌரவம் செய்வார்கள். திருமதி ஷியாமளா அவர்களுக்கு சிவநேய பேரவையினுடைய நிறுவனர் அவருடைய கணவர் கௌரவம் செய்கிறார். தொடர்ச்சியாக மற்றவர்களுக்கு தொடர்ச்சியாக சிவ ஆராதனை.
शत्रवः इन्द्रयो वृत्रः तिष्ठा दिवीं वाचमजनयन्त देवाः तां विश्वरूपाः वदन्ति सानोन्द्रेशमूर्जन्तुहान धेनुर्वागस्मानपसुष्टतैत् पुष्टितमस्तु।
தேவாய நம ஓம் பீமாய தேவாய நம ஓம் மகதே தேவாய நம ஓம் பவஸ்ய தேவஸ்ய பத்ன்யை நம ஓம் சர்வஸ்ய தேவஸ்ய பத்ன்யை நம ஓம் ஈசானஸ்ய தேவஸ்ய ஓம் பசுபதேர்தேவஸ்ய பத்ன்யை நம ஓம் ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்ன்யை நம ஓம் உக்ரஸ்ய தேவஸ்ய பத்ன்யை ஓம் பீமஸ்ய தேவஸ்ய பத்ன்யை நம மகதோ தேவஸ்ய பத்ன்யை நம.
भीमाय देवाय नमः, महते देवाय नमः, सर्वस्य पत्न्यै नमः, सर्वस्य देवस्य पत्न्यै नमः, ईशानस्य देवस्य पत्न्यै नमः, पशुपतेर्देवस्य पत्न्यै नमः, उग्रस्य देवस्य पत्न्यै नमः, भीमस्य देवस्य पत्न्यै नमः, महतो देवस्य पत्न्यै महादेवादिभ्यो नमः।
பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
नानाविधपरिमलपत्रपुष्पाणि समर्प
वा एतस्य राज्यमादत्ते यो राजा सन् राज्यो वासो मेन यजते देवसुवामेतानि हवीगुंषि भवन्ति एतावन्तो वै देवानागुं सवाः त एवास्मै सवान् प्रयच्छन्ति त एनं पुनः सुवन्ते राज्याय देवसूराजा भवति। சந்தர்சயாமி.
ஈசனே இந்த உலகத்தின் முதல் நாயகன் என்பதை உணர்ந்து சிவநேய பேரவை தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிற பொழுதில் விளக்கேற்றுதலை தொடர்ந்து நடைபெற்றிருக்கிற சிவ ஆராதனையும் இப்போது அதை தொடர்ந்து திரு கணேச சாஸ்திரிகள் அவர்கள் குழுவினரின் வேத ஒலி இப்போது நடைபெறும்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம.
श्रीगुरुभ्यो नमः। हरिः ॐ।
ஹரிஹ ஓம்.
नान्त्वा गणपतिगं भवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आणः शृण्वन्नोतिभिः सीदसादनम्।
ஹவாமஹே உபம
ॐ श्रीमहागणपतये नमः। कर्णेभिः शृणुयाम देवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंसस्तनूभिः व्यसेम देवहितं यदायुः। स्वस्ति न इन्द्रो वृद्धश्रवाः स्वस्ति नः पूषा विश्ववेदाः स्वस्ति नस्तार्क्ष्यो अरिष्टनेमिः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु। ॐ शान्तिः शान्तिः शान्तिः।
தமிழ் வேதத்தை உணர்த்துவதற்காக திரு மா சுப்பையா அவர்கள் தேவாரப்பண் பாட இங்கே வருகிறார்கள்.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமணி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. பிடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகோடு தனதடி வழிபடும் அவரிட. கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி பலமுறையிறையே.
சிவநேய பேரவையின் தொகுப்பாளர் அவர்களுக்கு இப்பொழுது மரியாதை செய்யப்படுகிறது.
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக ஈசனை வணங்கி தெய்வத்தை வணங்கி அபூர்வா ஸ்ரீ அவர்களுடைய நாட்டியம்.
திர திரின கதிரேன கஜம் ஜம் ஜம் திரேன கதிரின கதிரின கஜம்.
விருது பெறக்கூடிய சிறந்த வாராந்திர செய்தித்தாள் ஆசிரியர், ஆத்திமாலையினுடைய ஆசிரியர் திரு கே ஏ ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். சில முக்கிய விருந்தினர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய மேலாளர் திரு ராம குருமூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிற வர இருக்கிற பெருமக்களை வரவேற்பதற்காக சிவநேய பேரவையினுடைய தலைவர் திரு magasre பிரபு அவர்களை இங்கே அன்போடு அழைக்கிறோம்.
சிவநேய பேரவையின் பதிமூன்றாம் ஆண்டு விழா இனிதே துவங்கி நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு சிறப்பு விருந்தினர்களும் சிறப்பான அன்பர்களும் வருகை புரிந்துள்ளது மிக்க மகிழ்ச்சி. இந்த துவக்கம் இன்று மாலை வரை தொடர்ந்து நடக்கும். நிறைய விழாக்கள் இருக்கிறது. இருந்து அனைவரும் கண்டு களிக்குமாறும் சிவநேய பேரவையின் ஆண்டு விழாவில் பங்களிக்குமாறும் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா துவக்க விழாவின் போதும் நாம் செய்கின்ற முதல் பணி இந்த திருவிளக்கு ஏற்றுதல். அந்த திருவிளக்கு ஏற்றும் பணி இனிதே நடந்தது. அனைவரும் நாம் அதில் தரிசித்து கொண்டோம். அந்த விளக்கினை ஏற்றுவதற்காக திருமதி சியாமலா, சொற்சுடர் மாமணி ஆனந்தி ஸ்ரீராமன் அவர்கள், அன்பார் ஹேமமாலினி ராம்குமார் அவர்கள், அக்கா லதாமணி ஜெயக்குமார் அவர்கள், சிறப்பு விருந்தினராக கீதா நிரஞ்சனன் அவர்கள் பங்கேற்று திருவிளக்கு ஏற்றினார்கள். அதைத் தொடர்ந்து வேத ஒளி தருவதற்காக கணேச சாஸ்திரிகள் அவருடைய குழுவினருடன் வந்திருந்து வேதம் ஒலித்தார்கள். அவர்களுடைய குரலும் வேதமும் மிகவும் இனிமையாக இருந்தது. வேதம் அனைவரும் அவரவர் பங்கிற்கு தெரிந்து வைத்துக் இருப்போம், பாக்கள் தெரிந்து வைத்திருப்போம். அதை நாம் தெரிந்தது மட்டுமில்லாமல் அதை மக்களுக்கு வழங்கிட வேண்டும். அதுதான் அனைவருக்கும் சிறப்பான ஒன்று. இதை இந்த விழா நிகழ்வினை தொகுத்து வழங்குவதற்காக திரு எலசை அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் எப்படி உரையாற்றுவார் என்பது அனைவருக்கும் தெரியும், தொகுத்தளிப்பார் என்பதும் தெரியும் நமக்கு. அவரை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
அதன் தொடர்ச்சியாக சிறப்பு சொற்பொழிவுக்காக சிறு பொறி சுடர்விடும் என்ற தலைப்பின் கீழ் சொற்சுடர் மாமணி ஆனந்தி ஸ்ரீராமன் அவர்கள் சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற இருக்கிறார்கள். இந்த சொற்சுடர் மாமணியின் உரையை கேட்பதற்காகவே அவருடைய சில நண்பர்கள் என்றும் கூறலாம், அவர்களுக்கு தொண்டர்கள் என்றும் கூறலாம், சில பேர் இருக்கிறார்கள், அவர்களும் வந்திருக்கிறார்கள் இங்கே. இதனிடையே நம் அனைவரையும் ஒருமுகம் படுத்திய திருவாளர் திரு மா சுப்பையா அவர்களின் தேவாரப்பண் சிறப்பாக வழங்கினார். இந்த தேவாரத்தினுடைய மிக சிறப்பு என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆரம் என்றால் மாலை, தேவர்களுக்கு ஒப்பான ஆரமாக இந்த தேவார பதிகங்கள் உள்ளது. அதனை நம் செவிகளுக்கு விருந்தாக திரு சுப்பையா அவர்கள் அளித்தார். இதை அவர் தொடர்ந்து நம்முடைய பேரவையுடன் இணைந்து அவ்வப்போது மக்களுக்கு இதை இந்த தேவாரப்பண் பாடுமாறு மிக அன்புடன் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து நூல்கள் வெளியீடு இருக்கிறது. நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்கள் வர இருக்கிறார்கள். அவர்கள் சுந்தரகாண்டம் என்ற நூலையும் சிவசூடாமணி என்ற நூலையும் வெளியிடுகிறார்கள். இரண்டு நூல்களையும். இந்த நூல் மணிவாசகம் பதிப்பகரால் அழகாக அச்சிடப்பட்டு இங்கே விழாவில் முதல் பரிசு பெறுவதற்கும் முதன்மை ஆசிரியர் அவர்கள் வர வரவேற்கிறார்கள். அதைத் தொடர்ந்து விருது, பட்டயம், பாராட்டு என விழாக்கள் தொடர்ந்து கொண்டே செல்கிறது. மற்றும் அதில் சிறந்த பதிப்பகமாகவும் வாராந்திர செய்தியாளராகவும் சிறந்த கல்வி வல்லுநர்கள் அவர்களுக்கும் சிறப்பு செய்ய இருக்கிறோம். அதனை வாழ்த்துரைப்பதற்கு திரு புதுகை விஜயகிருஷ்ணன் அவர்கள் வர இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து பக்தி சொற்பொழிவாற்ற கைலைமணி ருத்ராட்சம் நடராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
பிறகு மிகுந்த போரொளி நீ என்ற சொற்பொழிவும் நடக்க இருக்கிறது. திரு டி ஏ சகஸ்ரநாமம் அவர்கள் வழங்க இருக்கிறார்கள். மூன்று மணி அளவில் நாட்டியம் அன்னை நாட்டியாலயா மாணவிகள் நடத்த இருக்கிறார்கள். மற்றும் போட்டிகளில் சிவநாயப்பேரவை நடத்திய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஈசநேசன் மகர்ஷி இணையர் அவர்கள் பரிசளிக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து வாழ்த்துரையை அளிக்க டி கே எஸ் அவர்கள் வர இருக்கிறார்கள். இவையெல்லாம் சிறப்பாக இருக்கிறது. இந்த நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து போல் இதில் கலை, இலக்கியம், சொற்பொழிவு, நூல்நயம், தொண்டு போன்ற ஐந்து சிறப்பான பணிகளை செவ்வனே ஏற்று சிவநாய பேரவை நடத்தி வருகிறது. இதில் அறிவும் ஆன்மீகமும் இலக்கியமும் அத்தனையும் போற்றி பாராட்டி வளர்க்கின்ற ஒரு சிவநேய பேரவை அதை பதிமூன்றாம் ஆண்டில் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. இது செவ்வனே நடத்திட அனைத்து அன்பர்களின் ஆதரவும் உங்களுடைய விழாக்களில் பங்கேற்பும் மிக முக்கியமாக இருக்கிறது. அதை செவ்வனே நடத்தி தருவீர்கள் என அன்புடன் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து வந்து வந்திருக்கும் அன்பர்களுக்கும் வர இருக்கிற அன்பர்களுக்கும் நன்றி கூறி மேடையினை திரு இலசை அவர்களுக்கு வழங்குகிறேன்.
வரவேற்புரை வழங்கிய சிவநேய பேரவையினுடைய தலைவர் திரு magasre பிரபு அவர்களுக்கு நிறுவனர் அவர்கள் கௌரவம் செய்கிறார்கள். என்றும் மறந்ததில்லை, உன் நினைவும் அகல்வதில்லை. நான் நாடுகின்றேன், உன்னை பாடுகின்றேன், உன்னை காணவில்லை, என் மனதிலும் மாற்றமில்லை. ஆலயம் தோறும் உன் நிழல் தேடி அலையுது என் மனமே. பெரும் துயரிலும் வரும் பிறவியிலும் நான் நினைப்பது உன் உறவே. தாமரை மலராம் விழிகளை அழித்து புசித்தார் திருமாலே, அந்த கண்ணப்பனும் தன் கண்ணை வைத்தான் துளியும் கலங்கவில்லை, நானும் அவ்விதமே. என்ன அந்த கண்ணப்பனும் தன் கண்ணை வைத்தான் துளியும் கலங்கவில்லை, நானும் அவ்விதமே என்பது ஈசனுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டேன் என்று சொல்கிற ஈசநேசனின் வரிகள்.
சிவனையும் சைவத்தையும் முன்னிறுத்துவதே ஈசநேசன் மகஸ்ரீயினுடைய கொள்கையாக, கோட்பாடாக, வாழ்வியல் நெறியாக மாறிவிட்டது. சில விஷயங்களை நாம் தொடர்ந்து பற்றி கொண்டே இருந்தோமானால் அது நம்மோடு சேர்ந்து உணர்வாக மாறி வந்துவிடும். அப்படி ஈசநேசன் magasre நிறுவியிருக்கிற இந்த சிவநேய பேரவையும் சிவனை உயர்த்துவதும் சைவத்தை உயர்த்துவதும் மக்களிடம் ஆன்மீக நெறியை பரப்புவதுமே தங்களுடைய கொள்கையாக கொண்டு இத்தனை நாள் இன்னும் வருங்காலங்களிலும் தொடர்ந்து செயல்பட்டு வரும். அப்படி இருக்கிற இந்த நிகழ்வில அடுத்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பு சொற்பொழிவு ஒன்று இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை முன்னின்று தரு முன்னின்று நடத்தி தருவதற்கு திரு கே ஜெயச்சந்திரன் ஆத்திமாலையினுடைய ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களோடு கூட மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய மேலாளர் திரு ராமகுருமூர்த்தி அவர்களும் இந்த நிகழ்வை முன்னின்று நடத்தி வருமாறு மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். கூடவே இன்றைய நிகழ்வில் சுந்தரகாண்டம் என்கிற நூலை முதல் பிரதி பெற்றுக்கொள்கின்ற திரு கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அவர்களோடு நிறுவனர் ஈசநேசன் magasre அவர்களும் மேடையில் அமர்ந்திருப்பார். சிறு பொறி சுடர் விடும் என்கிற தலைப்பிலே பேச இருக்கிறார். பாரதி சொன்னான், அக்னி குஞ்சொன்று கொண்டேன் ஆங்கே காட்டிடை பொந்தினில் வைத்தேன் வெந்து தணிந்தது காடு என்று. அப்படி ஒரு அக்னி குஞ்சை சிறு பொறி சுடர்விடும் என்ற தலைப்பிலே பேச இருக்கிற சொற்சுடர் மாமணி ஆனந்தி ஸ்ரீராமனிகளை அழைத்து சிறப்பு சொற்பொழிவாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சிறு பொறி சுடர் விடும் என்ற தலைப்பு. இன்று சிவநேய பேரவையானது சிறு பொறி போல நிறுவனரின் மனதினிலே ஏற்பட்டு இன்று பதிமூன்றாவது வருட ஆண்டு விழாவை கொண்டாடுகின்றது என்றால், அந்த அவருள் ஏற்பட்ட அந்த சிறு பொறி ஒரு பேரவையை தொடங்க வேண்டும் என்ற சிறு பொறி இன்று சுடர்விட்டு ஜோதியாய் பிரகோ பிரகாசமாய் தன்னுடைய பதிமூணாவது ஆண்டை கொண்டாடுகின்றது என்றால் அதற்கு அஸ்திவாரம் இட்டு கொடுத்தது அந்த எல்லாம் வல்ல சிவபெருமான் தான் என்பதில் சிறிதும் ஐயமில்லை என்று சொல்லிக்கொண்டு தலைப்புக்குள் நுழைகின்றேன்.
மிக சிறப்பான ஒரு சொற்பொழிவாற்றிய திருமதி ஆனந்தி ஸ்ரீராமன் அவர்களுக்கு கலைமகள் மாதனுடைய ஆசிரியர் கீழாம்பூர் சங்கரசுப்பிரமணியன் அவர்கள் கௌரவம் செய்கிறார்கள். அவருடைய சொற்பொழிவில் இரண்டு பகுதி இருந்தது. ஒன்று, இன்றைய சூழ்நிலையோடு ஒட்டி எப்படி கணவன் மனைவி பரிமாறிக்கொள்ள வேண்டும் என்கிற செய்தியும், பெரிய புராணத்தில் நடைபெற்ற வரலாற்று நிகழ்வுகளையும் இணைத்து அவர் பேசியிருந்தார். மிகச்சிறந்த சொற்பொழிவாக அது அமைந்தது. இந்த நிகழ்ச்சியினுடைய அடுத்த பகுதியாக ஈசநேசன் மகஸ்ரீயினுடைய நூல்கள் வெளியீடு இங்கே இருக்கிறது. சுந்தரகாண்டம் நூலையும் சிவசூடாமணி கவிதை நூலையும் வெளியிடுகிற நிகழ்வு இது. பத்மஸ்ரீ நல்லி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் நூலை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இந்த நூல்களை பதிப்பித்திருக்கிற மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் திரு மீனாட்சி சுந்தரம் அவர்களையும் மீனாட்சி சோமசுந்தரம் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். முதல் பரிதி பெற்றுக்கொள்ள இருக்கிற திரு ராம்ஜி அவர்களையும் நான் ஈசநேசன் மகசினுடைய ஒரு கருத்தை சொல்லி இந்த நூல் வெளியீட்டை தொடங்குகிறேன். அறம், பொருள், இன்பம் அவை கடந்த பின் வீடு. அரண் அரி பாதம் தொடு உறுத்தாது உயிரின் வினை.
என்ற அவருடைய கருத்தை சொல்லி, அந்த கருத்தை உணர்த்தும் விதமாக அவர் செய்திருக்கிற புத்தகங்களை வெளியிடுகின்ற இந்த நிகழ்வை முதலில் தொடங்கி வைக்கிறோம். நிகழ்ச்சியின் முதலாவதாக சுந்தரகாண்டம் பாராயண வரி வழிமுறைகள் அடங்கிய நூலை வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ள. எங்கே மேடையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் மரியாதை செய்துவிட்டு நூல்களை வெளியிடுவதென்று முடிவு செய்திருக்கிறார்கள். சுந்தரகாண்டம் நூலை வெளியிடுகின்ற திரு நல்லியார் அவர்களுக்கு, பத்மஸ்ரீ நல்லியார் அவர்களுக்கு முதலில் மரியாதை செய்யப்படும். பத்மஸ்ரீ நல்லியார் அவர்களை சிவநேய பேரவையினுடைய நிறுவனர் அவர்கள் கௌரவிக்கிறார்கள். அவரை தொடர்ந்து கலைமகள் மாத இதழுடைய ஆசிரியர் கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்களுக்கு அவரை தொடர்ந்து திரு ராம்ஜி அவர்களுக்கு, மக்கள் குரலினுடைய ஆசிரியர் முதன்மை ஆசிரியர் திரு ராம்ஜி அவர்களுக்கு, அவற்றை தொடர்ந்து இந்த நூல்களை பதிப்பித்த மணிவாசகர் பதிப்பகத்தினுடைய உரிமையாளர் திரு சா மீ மீனாட்சி சோமசுந்தரம் அவர்களுக்கு, வாழ்க வளமுடன் சிற்றங்கத்தினுடைய உரிமையாளர் திரு திருஞான சம்பந்தம் அவர்களுக்கு, உரத்த சிந்தனை அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு உதயம் ராம் அவர்களுக்கு, ஒரு நிமிஷம், அப்படியே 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 இருங்க, அப்படியே. நூல் வெளியீடு. பத்மஸ்ரீ நல்லியார் அவர்கள் சுந்தரகாண்டம் நூலை வெளியிடுகிறார். அதனுடைய முதல் பிரதியை திரு கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். சிவசூடாமணி என்னும் கவிதை நூல், அதையும் பத்மஸ்ரீ நல்லியார் அவர்கள் இங்கே வெளியிடுகிறார்கள். அதனுடைய முதல் பிரதியை மக்கள் குரல் இதனுடைய முதன்மை ஆசிரியர் திரு ராம்ஜி அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். அவரோடு இணைந்து வாழ்க வளமுடன் சிற்றரங்கு மற்றும் பேரவையின் மக்கள் தொடர்பாளர் திரு திருஞான சம்பந்தம் அவர்கள்.